வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தூர் செந்தில் வேலனுக்கு அரோகரா அரோகர அரோகரா அரோகர.
அரோகரா.
யோ, நீ ஏன் போகாம இங்கதான் சுத்திக்கிட்டு திரியிறியா நீ?
இல்ல உனக்கு எதுவும் லிப்டிக்கு போட்டு வேணுமான்னு கேட்கத்தான் வந்தேன்.
200 ரூபா பெட்ரோலை போட்டுப்புட்டு நீ பாட்டுக்கு வேணும்னு அங்கிட்டு இங்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்காத. நாளைக்கெல்லாம் வேலைக்கு போகும்போது காசு கட்டினா கொடுக்க மாட்டேன்.
உங்ககிட்ட எல்லாம் எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், நான் அப்படி வாங்கிக்குவேன். நல்லா நட, வேகமா நட, அப்பதான் உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் அப்படியே கரைஞ்சு கீழே வேவையா கொட்டும்.
இங்க பாரு, முருகரை வேண்டிக்கிட்டு நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். சும்மா என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காத, அப்புறம் நான் ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லிவிடுவேன், ஓடிரு. ஏன் அறுமுகம், நீ பாட்டுக்கு கம்முனு போவே.
ஏக்கா நான் என்னக்கா பண்ணுனேன்? ஏதாவது வேணுமா இல்ல லிப்டிக்கு போட்டு வேணுமான்னு கேட்க வந்தேன், அதுக்கு போய் இப்படி கத்துறா?
சொல்லிட்டு தானே வந்தேன், சாமிக்கு வேண்டுதல் போட்டிருக்கேன், இந்த தடவை நான் வெறுங்கால நடந்து வரேன்னு. சும்மா கத்திக்கிட்டு இருக்காம போயா, வாயை கிண்டுவ நீ தான். நல்ல நேரம் பெரிய நாள் ஒரு நாள் இல்லை உனக்கு, என்னாலும் ஒரே மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்ப. ஏ பூ, வரியா? நம்மளாம் வண்டியில போலாம். ஏய் இல்லடா, நான் வரல, நீங்க போங்க. பூமாரி, நீ வேணா போமா வண்டியில, நாங்களாம் நடந்து வந்துடுறோம். இல்ல நீ, நானும் உங்க கூட எல்லாரோடையும் நடந்தே வரேன், அதான் ஜாலியா இருக்கும். சரி அரவிந்த், நீங்க கிளம்புங்க, நாங்க நடந்து வந்துடுறோம். ஆ சரிக்கா.
My dear குந்தாணி, பாத்து பத்திரமா வா, உனக்காக அங்க மாமி கோவில்ல காத்துக்கிட்டு இருப்பேன்.
யோ போயா நீ வேற, சாமிய கூட நிம்மதியா கும்பிட விட மாட்டேது.
எனக்காக பிறந்தாயே என்ன தலகி, விட மாட்டேன் உன்னையும் தான் ஒத்தையில தான்.
சாமி குத்தமாயிரும், வேண்டுதல் போட்டிருக்கேன், கம்முனு போயிரு.
உனக்கு வாக்கப்பட்டு உன்னதான் சுத்தி வந்து போச்சேதான் என் தலைமுடி.
இருக்கிற 4 மணி புடிங்கி எடுத்துருவேன், போங்கிட்டு. எப்பப்பா நிம்மதிய சாமிய கூட கும்பிட விட மாட்டேங்கிறதியா. என்னதான் நீ திட்டுனாலும் உன்னைய தான் சுத்தி சுத்தி வாரது, வேற எங்கிட்டு போறது? என்னைய மட்டுமாக்கா சுத்தி வர்றது, கொஞ்சம் அசந்தா ஊரையே சுத்திக்கிட்டு வந்துருவது. நீங்க வேற. போன வருஷமெல்லாம் உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா கடந்தது. அதனால சாமியை வேண்டிக்கிட்டு நான் இந்த வருஷம் நடந்து வரேன்னு அதனால நடந்து வந்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னு நக்கல் பாட்டு பாடிக்கிட்டு போறது பாருங்க. சரி சரி விடு. ஏன் உமா, இங்க வேண்டுதல் போட்டா எல்லாமே நடக்குமோ? ஆமா அண்ணி, இங்க நடப்பாதையா எத்தனை பேர் போறாங்க பாத்தீங்களா? வேண்டுதல் போட்டா அப்படியே நடக்கும். ஆமாண்டி அம்மா மகா, நல்லா சாமி வேண்டிக்க. இந்த வருஷம் தான் எங்க வாழ்க்கை இப்படி இருக்கு, அடுத்த வருஷம் எங்களுக்குன்னு சொந்த வீடுன்னு எல்லாம் அமையணும்னு வேண்டிக்க. நல்லபடியா நடந்துச்சுன்னா அடுத்த வருஷம் பாத யாத்திரையா வாரேன்னு. ஆ சரிங்கக்கா. அப்புறம் நீங்களும் நல்லா குழந்தை குட்டியோட இருக்கணும்னு வேண்டிக்கங்கடி அம்மா. சரிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
இல்ல மூச்சை இழுத்து விடுங்கம்மா. இழுத்து விடுக்கா, அப்பதான் எதா இருந்தாலும் தெரியும்.
ஐயோ, இவன் வேற நம்ம உயிரை எடுக்காம விட மாட்டான் போல இருக்கே. சும்மா ஒரு பேச்சுக்கு நடிச்சுக்கிட்டு இருந்தேன், நெசமா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்துட்டானே.
அம்மா கொஞ்சம் பின்னாடி திரும்புங்க, நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. டாக்டர் என்னன்னு தெரியல டாக்டர், 2 வாரமா சளி பிடிச்சிருக்காமா, இருமிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாம உள்காய்ச்சலாமா. எங்க 2 நாள் காய்ச்சல்னாலே வந்து ஹாஸ்பிட்டல்ல பார்க்கணும். 2 வாரம் உடம்பு சரியில்லைன்னு வரைக்கும் சொல்றீங்க. இல்ல டாக்டர், நான் நேத்து தான் ஊர்ல இருந்தே வந்தேன். அக்காவுக்கு இப்படின்னோடனே அத்தை உடனே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்தேன். ஒருவேளை கொரோனாவா கூட இருந்தாலும் இருக்கலாம். அதனால முதல்ல இவங்களை ஃபுல் பாடி செக்அப் பண்ணிட்டு நம்ம தனிமைப்படுத்துறதுக்கு வழியை பார்ப்போம்.
கொரோனாவா?
செத்தாடா என் பொண்டாட்டி, கொஞ்சம் நடிப்பு போட்டா அதுக்கே இந்த ரிவிட்டா.
டாக்டர், அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை டாக்டர், எனக்கு இப்போ நல்லாயிருச்சு டாக்டர்.
அம்மா உடம்பு நல்லா ஆயிடுச்சா நல்லா இல்லையான்னு உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்? ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க, நாங்க தான் சொல்லணும். முதல்ல ஃபுல் பாடியை செக்அப் பண்ணுவோம். முதல்ல நீங்க பெட்ல சேர்ந்துருங்க.
பெட்டுல சேரணுமா?
ஆமாம்மா, கொஞ்சம் நவுந்தே நில்லுங்கம்மா. அப்புறம் மூச்சு காத்து பத்துச்சுன்னா அப்புறம் எங்களுக்கு அதெல்லாம் வந்துடும்.
ஏங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுங்கங்க. நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க மூக்க மூடிக்கிட்டு இருக்கீங்க.
சொன்னது உனக்கு கேட்கலையாடி? கொரோனாவா இருக்குமாமா, அதனால நவுந்து நில்லு, மூச்சு காத்து பத்தா கூட அப்படியே வந்துரும்.
டாக்டர், நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது டாக்டர்.
அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுமா, நாங்க தான் சொல்லணும். முதல்ல வாங்க, வந்து பெட்ல சேருங்க. வாங்க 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 வாங்க. முதல்ல உடம்புல இருந்து ஒரு 2 லிட்டர் ரத்தத்தை எடுத்து செக் பண்ணணுமா, செக் பண்ணணும்.
ரத்தத்தை எடுத்து
ஏதாவது இருக்கா அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் செக் பண்ணாதான் நாங்க சொல்ல முடியும். வாங்க வந்து முதல்ல பெட்ல சேருங்க.
ஏய் சொட்ட பயலே, நீ நெசமாவே டாக்டராடா? சும்மா ஒரு காய்ச்ச தலைவலின்னு ஒரு நடிப்பு போட்டதுக்கு கொரோனா கிரோனான்னு பயமுறுத்தி பெட்டுல சேருன்றான். போதாத குறைக்கு என் புருஷங்கார மூக்க மூடிக்கிட்டு ஒரு நடிப்பு போடுறான். ஐயோ, வசமா வந்து சிக்கிட்டீடி கோகிலா. இனி ஆண்டவனால கூட ஒண்ணு வந்து காப்பாற்ற முடியாது போல. பெட்ரோல் பங்கில் போய் 2 லிட்டர் பெட்ரோல் அடிக்கிற மாதிரி என் உடம்புல இருந்து 2 லிட்டர் ரத்தத்தை எடுக்கணும்னு சொல்றானே. ஐயோ, இப்ப என்ன பண்றது? ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்ற மாதிரி நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன் போலயே.
டேய் மவனே, அங்க பாருடா, நீராகாரம் தராங்க.
பா, அதெல்லாம் சாமிக்காக சாமியை வேண்டிட்டு நடந்து வரவங்களுக்குப்பா. வண்டியில சொகுசா போறவங்களுக்குலாம் தரமாட்டாங்கப்பா.
டேய் அதெல்லாம் தருவாங்கடா, வாடா.
ஐயோ, நான் வரலப்பா.
டேய் வாடான்ற.
அவ திட்டுனாங்கன்னா அவ்வளோதான். நான் வரல சாமி, நீ போப்பா.
நீ ஒரு பயந்தாங்குழி பருப்பு திணியா, போடாடே போடா, நான் போய் வாங்கி குடிக்கிறேன். <laughs> நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க.
எல்லாரும் சௌக்கியமா?
எல்லாரும் சௌக்கியங்க.
அப்புறம் எப்படி போகுது தொழில்லாம்?
ஈ
ஆமாங்க ஆமாங்க, எல்லாத்துக்கும் அதே பொழப்புதான்.
அவர் யாரு என்னன்னே தெரியல. முன்ன பின்ன இந்த ஊர்ல பார்த்தது கூட இல்ல. என்னமோ நெருங்கின சொந்த மாதிரி தெரிஞ்சவங்க மாதிரி என்ன பிட்டு விட்டுக்கிட்டு இருக்கு இந்தப்பா.
ஒரு கிளாஸ் குடுக்கறது.
வாங்கிக்கோங்க. இந்தாங்க.
டேய் மவனே, பாத்தியில உங்க அப்பனா கொக்கா வேணுமாடா? வேணுமா?
எனக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்கே. வேண்டாம்பா, நீயே குடி.
அப்புறமேட்டுக்கு எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு உங்க ஆத்தா கிட்ட சொல்லக்கூடாது சொல்லிட்டு.
குடிப்பா குடிப்பா.
இது என்ன நீர் ஆகார மாதிரியே இல்ல.
இன்னொரு டம்ளர் குடிக்கிறீங்களா?
இல்லைங்க, போதும். ஒருவேளை கெட்டு போனது எதுவும் கொடுத்துருப்பானோ? சரி, எதுக்கு வம்பு, அப்படியே போயிருவோம். என்னங்க
நீ பாட்டுக்கு வந்த குடிச்ச காசு கொடுக்காம போற.
காசு கொடுக்கணுமா? எதுக்கு கொடுக்கணும்?
வந்தோனே மொட்டக்கு மொட்டக்குன்னு குடிச்சியே, அதுக்குத்தான். அப்பா வசமா சிக்கிருச்சு. இன்னைக்கு சோழிய முடிச்சிருவாங்க.
மொட்டக்க மொட்டக்குன்னு குடிச்சனா? என்னையா இப்படி பேசுற? நீர் ஆகாரம் தானே கொடுத்த, இதுக்கெல்லாம் போய்மா காசு கொடுப்பாங்க?
நான் பதனியை ஏத்தி இறக்கி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீராகாரம்ல நீராகாரம். பரவ பரவ ஓசில குடுக்கறதுக்கு நான் என்ன கடை நடத்திக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேனே?
என்ன சொல்றீங்க? அப்ப முருகர் கோயிலுக்கு போற முருகர் பக்தர்களுக்கு பிரியா கொடுக்கற மோராகாரம் இல்லையா?
மோராகாரமும் இல்ல, தயிராகாரமும் இல்ல. குடிச்சதுக்கு காசு எடுத்து வச்சுட்டு கிளம்பு.
காசு வச்சிருக்கியாடா?
காசா? என்கிட்ட எங்க இருக்கு? ஏய், காசு குடுக்கறியா இல்ல கை கால் முறிச்சு விடவா?
அண்ணே, இது இலவசமா குடுக்கறதுன்னு நினைச்சு தானே குடிச்சுட்டேன்.
ஏண்டா, இலவசமா இங்க பக்கத்துல 100 பேர் இருந்து குடிப்பாங்கல்ல, யாராவது இருக்காங்களா? சொல்லுடா, யாராவது இருக்காங்களா?
இல்லண்ணே.
அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எப்படா ஓசில குடுப்பேன்னு நினைக்கிற? காசு எடுத்து வைடா. ஏய்,
கோவப்படாதீங்கண்ணே, இருங்கண்ணே, காசு எடுக்க தான் கிளம்புறேன். ஏ மவனே, உங்க ஆத்தாக்காரி உங்ககிட்ட காசு கொடுத்தால அந்த 50 ரூபாய் குடுறா, இல்லைன்னா அவ்வளவு தண்டா மான மரியாதை போயிருண்டா.
அப்படியாப்பா?
பாக்குறான்டா அவன் வேற. ஐயோ, அவன் பாதியில ஏச்சிருவான் போல இருக்கு. கொடுத்து உதவுடா, கொடுத்து உதவுடா.
இந்தா இந்தா, போனா போயிட்டு போகுது, கொடுத்துட்டு வாப்பா.
ஐயா, உன் பதனிக்கு காசு பார்த்தா வந்துட்டான். அவனே, உங்க அப்பே மான மரியாதையை காப்பாத்திட்டடா. ஆத்தி, ஒரு இடத்துல வண்டி நிறுத்தாம சல்லுன்னு போயிருவான்டா சாமி கோயிலுக்கு. அம்மாடி அம்மா, எப்படியோ பதனியா இருந்ததா போச்சு. இதுவே வேற ஏதாவது இருந்து 200 300ன்னா அவ்வளவுதான். இன்னைக்கு மான மறுவாத எல்லாம் போயிருக்கோம். சட்டியோட நிறுத்தி இருப்பாங்க, துணிமணி எல்லாம் உருவி விட்டுப்புட்டு.
மேடம், டெஸ்ட் பண்ணதுல உங்களுக்கு டெங்கு ஃபீவர்னு வந்திருக்கு மேடம்.
அட பாவி மொட்டை பயலே, நல்லா இருந்தவளை நொங்கு நொங்குன்னு நொங்கி போட்டு இப்போ டெங்கு ஃபீவர் டொங்கு ஃபீவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே.
கவலைப்படாதீங்க, உங்க உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாண்டா, என் உடம்புல இப்போ வரைக்குமே ஒன்றும் இல்லைடா. ஆனாலும் எதை எதையோ போய் சொல்ல போய் இப்படி வந்து படுக்க வச்சிட்டீங்களேடா.
சார் பார்த்துக்கோங்க. ஆ சரிங்க சார். சார் இந்த ட்ரிப்ஸ் இறங்கணுன்னுமே சொல்லுங்க. ஆ okay doctor.
ஏங்க, பசிக்குதுங்க.
மா பசிக்குதுன்னு சாப்பாடுலாம் சாப்பிடக்கூடாதுமா. உங்களுக்கு குளுக்கோஸ் போட்டிருக்கு, அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கான சாப்பாடு, சரியா?
ஐயோ பசி வயித்த கிள்ளுது. இவன் வேற நம்ம உயிர் எடுக்கிறானே.
பார்த்துக்கோங்க அக்கா, கவலைப்படாதக்கா, உனக்கு ஒன்றும் ஆகாது, உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன்.
டேய், இப்போ வரைக்கும் எனக்கு ஒன்றுமே ஆகலடா. நீ தாண்டா இப்படி என்னை கூட்டிட்டு வந்து படுத்த படுக்கை ஆக வச்சுட்ட உன்னையே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
ஏய், அங்கிட்டு சோறு போடுறாங்கடி. அங்க பாரு எத்தனை பேர் வாங்கி சாப்பிடுறாங்கன்னு. போமா?
சரி சரி, வரசா நடக்க, சோறு இது தீந்துட போகுது, ஒரு கட்டு கட்டிட்டு போயிருவோம்.
பாவி சண்டால எப்படி வந்தேன்னா இப்படி ஆக்கிட்டான். ஐயோ கடவுளே, எனக்கு இது தேவைதான் தேவைதான். அன்னைக்கே போனை எடுத்து வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி ஒரு வார்த்தையில் போனை வச்சிருந்தாலாவது பிரச்சனை இல்லை. அதை விட்டு விட்டு காட் பண்ணி விட்டு வருந்தே இல்லை. என் புத்தியை நான் தாண்டா செவுத்துல போய் முட்டிக்கணும்.
அக்கா எதுவும் வேணுமாக்கா?
வேணாண்டாப்பா வேணாம், செஞ்ச வரைக்கும் போதும் போதும்.
என்னக்கா என்னக்கா இப்படி சொல்ற? உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இந்த தம்பி மனசு தாங்குமா?
இந்த பாசத்தை காட்டி காட்டி தானே உடம்பே தாங்க முடியாத அளவுக்கு வேதனையை கூட்டி விட்டுட்டேன்.
அதை பத்தியும் கவலைப்படாதக்கா, யாரும் உன் கூட இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, உன் தம்பி நான் இருக்கேன், உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன், சரியா?
எனக்கு வெளியில இருந்து ஒருத்தர் வந்து எதுவும் செய்ய வேணாம், நீ ஒருத்தன் போதும்டா. பாசத்தை காட்டுறேன் பாசத்தை காட்டுறேன்னு இப்படி அகல பாதாளத்தில் வந்து தள்ளிட்ட. எப்படியோ அந்த சொட்டமட்ட டாக்டரு டெங்கு கஜல் டிங்கு கஜல்னு சொன்னான். என்ன கொரோனா கிரானான்னு சொல்லியிருந்தான் அவ்வளோதான், என் உயிரை இன்னையோட பிச்சை எடுத்திருப்பான்.
என்ன மீனா, சாப்பிட வரலையா? இங்க நின்னுக்கிட்டு இருக்கிறவ?
இல்ல கத்திஜா, அவரு ஊருக்கு போயிருக்காரு. அவங்க அக்காவுக்கு வேற உடம்பு சரியில்லையா, என்னாச்சு ஏதாச்சும் தெரியல. பெட்டில் எல்லாம் சேர்க்கறேன்னாரு. ஒரு வார்த்தை போன் போட்டு கேட்கலன்னா அப்புறம் அதுவும் ஒரு குத்தமாயி போயிடும். அதான் போன் போட்டு கேட்போம்னு நின்றுக்கிட்டு இருக்கேன். டவர் வேற கிடைக்க மாட்டேங்குது.
அப்படியா, என்ன வாமா?
என்னன்னு ஒன்றும் தெரியல, காய்ச்ச தலைவலினாங்க.
காய்ச்சல் தலைவலிக்கலாமா ஆஸ்பத்திரியில போய் சேர்க்கறாங்க?
தெரியலையாம்மா, பெட்டில் எல்லாம் சேர்க்கணும்னு சொல்றாங்களாமா. எதுவும் ஒன்று கிடக்க ஒண்ணுன்னா நம்மளும் போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
நாத்தனார் காரி இங்க இருக்கும்போது அந்த ஆட்டம் கட்டுவாளே, அந்த ஊருக்கு போனா சும்மா விடுவாளா?
என் தம்பி பிள்ளைங்க இருக்க ஊருக்கும் அவ ஊருக்கும் பக்கம் பக்கம் தான். ஆனால் அங்கே போயிட்டு நான் அவ வீட்டுக்கு தான் போகலையே. போனா தான் ஏதாவது ஒன்று சொல்லுவான்னு அந்த பக்கமே தலை வச்சு படுக்கல. என் பிள்ளை வீட்டு விசேஷத்துக்கு வராத போது அவங்க வீட்டு விசேஷத்துக்கோ இல்லை வீட்டுக்கோ நான் போவேனா?
சரி விடு, உன் புருஷன் தான் போயிருக்கா. அப்படி இல்ல போன் போட்டு கேளு என்னன்னு, இல்லைன்னா அதுக்கும் வேற கோவிச்சுக்க போறாரு.
ஆ இந்தா கேட்குறேன். இந்த கூடையை மட்டும் கொண்டு போய் வைக்கிறியா? நான் அந்த வந்துடுறேன்.
ஆ சரி குடு.
சரி ஃபோன் போடுவோம்.
யாருடாப்பா போன்ல?
வேற யாரு? அவதான் மீனா.
எடுத்து பேசு, என்ன மாமான்னு கேளு.
ஆ இந்த கேக்குறேங்க. ஆ சொல்லு.
எங்க இருக்கீங்க?
வேற எங்க இருப்பாங்க? எங்க அக்கா ஆஸ்பத்திரியில் வச்சிருக்காங்க, அதான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்.
என்ன ரொம்ப உடம்பு முடியலையா?
ஆமா, உனக்கெல்லாம் என்ன, எங்க அக்கா எப்படி போனா என்னன்ட்டு தானே இருக்க. நேத்தே உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், உனக்கு இன்னைக்கு தான் போன் பண்ணி கேட்கணும்னு தோணுது இல்ல?
ஆ?
சும்மா வரந்தேன், சும்மா இருக்கிற மாதிரியே பேசுவீங்க. நானும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தானே பேச முடியும்.
எனக்கு உன் வேலை தான் முக்கியம். என் குடும்பத்துல யார் எப்படி போனா என்ன? என் அக்கா செத்தே போனாலும் நீ இப்படிதானே இருப்ப.
அடே சண்டால பயலே, இதுக்கோசரம் நீ சாவ சொல்லுவான் போலயே.
சப்பா சாமி, நீங்க அண்ணிக்கிட்ட போன் கொடுங்க, நான் அவங்க கிட்டே பேசிக்கிறேன்.
ஆ இரு தரேன். ஏக்கா இந்தாக்கா, அவ உன்கிட்ட பேசணுமாம்மா.
ஆ சொல்லு.
என்னங்க நீ ரொம்ப உடம்பு முடியலைங்களா?
ஆமாம், ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. தம்பி தான் வந்து எல்லாம் பார்க்கறான் வைக்கிறான். நாத்தனார் நங்கன்னு யாராவது வந்து பார்க்க வைக்கிறன்னு இருக்குதே என்ன எனக்கு?
இல்லைங்க, நீ பிள்ளையும் பள்ளிக்கூடம் போற, எங்கிட்ட நான் அங்கிட்ட இங்கிட்டும் போக முடியாது. 10ஆம் கிளாஸ் வேற, லீவை போட்டு போட்டு கூட்டிகிட்டு வர முடியாது இல்லைங்களா? லீவ் விடுவாங்க, அப்போ வந்து பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, இந்த தம்பிட்டு தாரேன். இந்தாப்பா உன்கிட்ட பேசுகிறாளாம்.
ஆ சொல்லு.
உங்க அக்கா கிட்ட கேட்டிங்களா? வட்டிக்காரன் வந்தா நான் ஒளிஞ்சுக்கிட்டு உக்காந்துருந்தேன், காசு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டிங்களா என்ன?
என்ன சூழ்நிலையில இருக்கு என்ன நீ போன வை முதல்ல.
நம்மக்கிட்டே மடியில கையிலன்னு ஒன்றும் இல்லை, சும்மா இருங்க. அவங்களுக்கு கேளுங்க, கேட்காம இருக்காம.
எனக்கு எல்லாம் தெரியும், நீ வை.
எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு ஒளிஞ்சுக்கிட்டு திரிங்க. வைக்கிறேன். என்னக்கா அப்படியே உட்காந்து சாப்பிடுவோமா? என்ன இத்துணுண்டு தானே, அப்படியே வாயில போட்டுட்டு வாங்க. ஏன் நீங்க சாப்பிடலையா? இல்லம்மா, நான் அவரை விட்டுவிட்டு எங்கிட்டு சாப்பிட்றேன். பாத்துக்கடி, நல்லா கேட்டு தெரிஞ்சுக்க. ஆளுக்கு முன்னாடி வாயில எடுத்து அவ்வு அவ்வுன்னு போடுற. அந்த அக்காலாம் பாத்தியா, வீட்டுக்கார விட்டுட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏண்டி, என் புருஷன்லாம் ஏற்கனவே 10 வட்டு வெட்டி இருப்பேன். அவனுக்காக நான் காத்துக்கிட்டு என் சோத்தை வச்சுக்கிட்டு இருந்தா இதையும் முடிச்சு கட்டிவிட்டு போயிருவேன். போவியா? ஏதாவது மழைக்காய் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, இதை கட்டி எடுத்துட்டு போய் வீட்டுல 2 பேரும் சாப்பிட்டுக்குவோம். ஏக்கா சாப்பிட்டுவிட்டு இன்னொரு பொட்டல கூட வாங்கிக்கலாங்க, சாப்பிடுக்கா. இல்லம்மா, மறுபடியும் கேட்க ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு, எதுவும் நினைச்சுக்க போறாங்க. இதுல என்னத்த நினைக்கிறது இருக்குது, இலவசமா தான் கொடுக்குறாங்க. கோவிலுக்காக நம்ம நடந்து போறோம், அதனால இதெல்லாம் என்ன, இங்க இது போடுவாங்க, அந்த அங்கிட்டுலாம் போனால் தயிர் சாதம் அதெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிக்கலாம். இதை எடுத்து வாயில போடுங்க, சாப்பிட்டுவிட்டு போகலாம். இதை அப்படியே தூக்கிக்கிட்டே கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் தூக்கிக்கிட்டே வருவீங்களா? நீங்க சாப்பிடுங்கடி. சும்மா என்னைய சாப்பிடு சாப்பிடுன்னு இருக்காம. ஏன் நீ எல்லாம் சாப்பிடலையா? என் புருஷன்லாம் அப்பயே சொல்லிட்டாரு, வழி நெடுக்க எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க, வேணாம் எனக்காகலாம் காத்துக்கிட்டு இருக்காத, நீ நல்லா வள்ளு வதக்குன்னு அள்ளி சாப்பிட்டுக்கிட்டு வா, நான் ஏதாவது அங்க அன்னதானம் போடுவாங்க அதை சாப்பிட்டுக்கிறேன்ட்டாரு. ஓஹோ, அப்ப காலையில எதுவும் சமைக்கல? காலையிலயா? இன்னைக்கு முழுக்கவே நான் சமையல செய்ய மாட்டேன். காலையில 2 பேத்துக்கு டிஃபன் முடிஞ்சது, நான் மதியானம் இது, அப்புறம் ராத்திரிக்கு போகும்போது வாங்கி எடுத்துட்டு போயிருவோம். 2 பேத்துக்கு என்னத்தை போய் சமைக்கிறது? பாத்துக்கக்கா, குடும்பமே தைப்பூசத்தை வச்சு சமைக்காம கொண்டாடுறாங்க. மகாணி, அங்க இருக்கிறத பார்த்தா நம்ம சந்தோஷம் மாதிரியே இருக்கு. எங்க என்ன இவரு இங்க இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காரா?
ஆமா அண்ணன் தான். சரி இருங்க, நான் இந்த போயிட்டு வந்துடுறேன். வாங்க அண்ணி, நம்ம எல்லாருமே போய் அண்ணனை பார்த்துட்டு இந்த சாப்பாடு கொடுத்துட்டு வரலாம். இல்லம்மா நீங்க இருங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
யாரும்மா, என்னம்மா வேணும் உனக்கு?
என்னங்க என்ன கோலம் இது?
ஏய் என்ன மகா நீ போய் அழுதுட்டு இருக்க? இது என்ன கோலம்? வேலை தானே செஞ்சிட்டு இருக்கேன்.
வேலை செய்றீங்களா? இந்த வேலை எம்பிட்டு கஷ்டம். ஏங்க இப்படி வேற வேலையே கிடைக்கலையா?
கிடைக்கிற வரைக்கும் கிடைக்கிற வேலையை செஞ்சு தானே ஆகணும். என்ன சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா?
இல்ல, இப்பதான் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். அன்னதானம் போட்டாங்க, அதான் சரி சாப்பாடு வாங்கணும். நீங்க இங்க இருக்கிறத பார்த்துட்டு தான் வந்தேன்.
சரி சரி, இதுல என்ன இருக்கு? எல்லாரும் குரூப்பா போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, சரியா?
சாப்பிட்டீங்களா?
இல்லம்மா, இனிமேல் சாப்பிடணும்.
இந்தாங்க இதை சாப்பிட்டுக்கோங்க.
இங்க கடையில 2 பரோட்டா வாங்கி பிச்சு போட்டேன்னா வேலை முடிஞ்சுது. ஏன் பசியாறிரும்? நீ எடுத்துட்டு போ, போய் சாப்பிடு.
இல்லைங்க பரவாயில்ல, நீங்க இதை சாப்பிடுங்க. கோவில் அன்னதானம் போடுவாங்களா, நான் அதை வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
அட வெறும் வயித்தோட நடந்து போகணும், அதெல்லாம் சிரமம் உனக்கு. சாப்பிடு நீ. இங்க பாரு, அழாத, சரியா?
எப்படிங்க அழாம இருக்க முடியும்? அது உங்களை இந்த கோலத்துல பார்த்துட்டு.
எல்லாம் நம்மளோட வாழ்க்கைக்காக தான். நம்ம நல்லா இருக்கணும்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கி தான் ஆகணும், சரியா? நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீ சந்தோஷமா இரு. ம், பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
எனக்கு மனசே இல்லைங்க உங்களை இப்படி பார்த்தோனையும்.
அட இதுல என்ன இருக்கு? நீ போயிட்டு வா, நான் நல்லா தான் இருக்கு. இந்த வேலையில எந்த சிரமமும் இல்லை, நான் நல்லபடியா தான் இருக்கேன், சரியா? நீ சந்தோஷமா போயிட்டு வா, போ. ஏய் இதை எடுத்துக்கலையா?
நீங்களே சாப்பிடுங்க.
அண்ணே நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, மனைவிக்கு நான் இந்த வேலை செய்யறது தெரியாது, நான் வேற வேலைன்னு சொன்னேன், அதான். இருக்கட்டும்மா இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.